Vastu engineer Krishnarajan sir அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
புது வீடு கட்டும்போது ஆயாதி குழிக்கணக்கு பார்க்க வேண்டும் என்கிறார்கள். அதேபோல் வீட்டுக்கு ஜாதகம் உள்ளது என்கிறார்கள். உண்மையா சார்? இவைகள் அனைத்தும் எதன் அடிப்படையில் பார்க்கப்படுகிறது?
ஆயாதி, குழிக்கணக்கு, மயின் சாஸ்திரம், மனையடி சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், கோவில் சாஸ்திரம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்றைய நவீன காலத்துக்கு இதெல்லாம் ஒத்து வராத விஷயங்கள். இவைகள் எல்லாமே கடந்த ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்பு நம்ம ஊரில் இதெல்லாம் இந்த முறைகளை வச்சு தான் இதுதான் வாஸ்து அப்படின்னு சொல்லப்பட்டு பார்க்கப்பட்டு வந்தது. இந்த முறை வந்து ஒரு ஓட்டு வீட்டுக்கு, ஒரு கூரை வீட்டுக்கு இந்த மாதிரியான இடங்களுக்கு பொருந்துமே தவிர இப்போ இன்றைக்கு கட்டக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு வந்து இது பொருந்துறது இல்லை. ஓகே, இதெல்லாம் எதன் அடிப்படையில் வந்து அவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, ஒரு இடத்த வந்து நீள அகலத்தை பெருக்கி 88ஆல் வகுக்கிறதும், சில நூல்களில் வந்து 44ஆல் வகுக்கிறதும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த நீள அகலத்தை பெருக்கி 44ஆல் வகுக்கும் போது அதில் வரக்கூடிய மீதமுள்ள அளவுகளை வச்சு அந்த வீட்டுடைய ஆயுள், கர்ப்பம், லாபம், நஷ்டம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த நூல்களில் என்ன எழுதப்பட்டதோ அதை வைத்து அந்த வீட்டுக்கு பலன் சொல்லப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் இந்த ஆயாதி குழி கணக்கு முறையை காலங்காலமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இன்றைக்கு இதெல்லாமே ஒத்து வராததுனால அதெல்லாம் நம்ம ஊரில் இப்போ நடைமுறைக்கு உகந்ததாக இல்லாதனால அதில் எல்லாருமே கைவிட்டாச்சு. இது இன்றைய நடைமுறையில் புழக்கத்தில் இல்லாத ஒரு விஷயம். ஓகே, இந்த ஜாதகம் எழுதி ஒரு வீட்டுக்கு ஜாதகம் எழுதப்படுறது அப்படின்றது இன்றைக்கு பல இடங்களில் என்கிட்ட கேட்கப்படுறது உண்டு. நம்ம என்னைக்கு வந்து முகூர்த்தம் அந்த வீட்டுக்கு வந்து பூமி பூஜை போடுறோமோ அன்றைக்கு உள்ள கிரக நிலைமைகளை வச்சு அவங்க வந்து ஒரு ஜாதகமாக எழுதி வைத்து அந்த வீட்டுக்கு வந்து லாபம் நஷ்டம், இந்த வீட்டுடைய ஆயுள் இப்படி அப்படின்ற ஒரு முறை சில கிராமங்களில் இன்றைக்கும் அதை ஃபாலோ பண்ணிருக்காங்க. இவைகள் அனைத்துமே நான் சொல்லக்கூடிய நவீன வாஸ்து சாஸ்திரத்தில் வராது. இவைகள் அனைத்துமே ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான். இதுக்கு பின்னாடி எந்த ப்ரூவன்ட்டும் இல்லை. என்னையை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோயர்ஸ், வீவர்ஸ், ஸோ இதையெல்லாம் விட்டுட்டு இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நவீன வாஸ்து சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணுறது பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான்.